அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் மேச்சேரியிலிருந்து மேட்டூர் செல்லும் வழியில் புதிய வீட்டுமனை பிரிவுகள் விற்பனைக்கு உள்ளது. காவேரி அவென்யூ சைட்டினுடைய பெயர். அற்புதமான D T C P approved, RERA approved, தார் road point, drainage, street light, சகல வசதிகளுடன் கூடிய அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை. பாருங்கள், மெயின் ரோட்டிலிருந்து அப்படியே அட்ஜாயிண்ட். இங்கே மேச்சேரி உலக புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற மேச்சேரி பத்ரகாளி அம்மன் கோவில், கல்வி நிறுவனங்கள், பள்ளி கல்லூரிகள் நிறைந்த ஏரியா, தொழில் நிறுவனங்கள், சுற்றிலும் குடியிருப்பு நிறைந்த பகுதியில் இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கிறது. காவேரி அவென்யூ. இந்த ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா. பாருங்கள், அற்புதமான வீட்டுமனை. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். இந்த வீட்டுமனை முன்பதிவிற்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.